श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் நித்தியகர்மானுஷ்டானம் தவறாமல் அந்தந்த காலத்திலே செய்ய வேண்டும் என்பது. சந்தியாவந்தனம், பிரம்மயஜம், பகவத் ஆராதனம் முதலானவை நித்தியகர்மானுஷ்டானங்கள். கட்டாயம் செய்யணும், செய்யாவிட்டால் பாபம் உண்டு. மகான்கள் எல்லாரும் அனுஷ்டித்து காண்பித்திருக்கிறார்கள். இதை செய்யாமல் இருப்பதற்கு சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒத்து ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லின்னு இருக்கான். சந்தியாவந்தனம்லாம் ஏன் சந்தியாவந்தனம் பண்ணலை அப்படின்னு கேட்டால் அதுக்கு பல பேர் ஐயோ எனக்கு சமயமே இல்லை அப்படின்னு சில பேர் சாக்கு சொல்கிறா. சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு டைம் இல்லையா அவர்களுக்கு. இன்னும் சில பேர் ஐயோ அது நம்மளாம் முடியாது, இது பெரியவாள்லாம் செஞ்சுன்னு இருந்தா நமக்கெல்லாம் அது முடியுமா என்ன, நம்மெல்லாம் முடியாது அப்படிங்கிற. இன்னும் சில பேர் என்ன சார் இந்த காலத்தில் போய் இதெல்லாம் என்ன அப்படின்னு இப்படியெல்லாம் ஏதேதோ பேசின்னு இருக்கான். ஆனால் கட்டாயம் செய்தாக வேணும் அப்படிங்கிற மகான்கள் சரித்திரத்திலிருந்து நாம் பார்த்திருக்கிறோம். அதுக்கு உதாரணமாக இப்போ ஒரு சரித்திரம் ஒன்று பார்க்கலாம். நாவல்பாக்கத்திலே ஸ்ரீமத் அக்னிஹோத்திரம் நாராயண தாத்தாரிய மகாதேசிகன் எழுந்துள்ளிருந்தார். அவர் தினமுமே விடாமல் அந்த பிராம முகூர்த்தத்திலே எழுந்திருந்து கார்த்தால நாலு மணிக்கெல்லாம் எழுந்து அனுஷ்டானம் ஆரம்பிச்சுடுவார். குளத்துக்கு போய் தீர்த்தமாடி அதுலேருந்து ஆரம்பம் அக்னிஹோத்திரம் பண்ணணும் சூரியோதயத்துக்கெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அக்னிஹோத்திரம் பண்ணி அவருடைய கர்மானுஷ்டானங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் மாத் மத்தியானம் வந்தால் மாத்தியானிக ஸ்நானம், மாத்தியானிகம், திருவாராதனம், வைஸ்வதேவம் இதெல்லாம் நடக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
அந்த சுவாமிக்கு வயிற்று வலி ரொம்ப அதிகம். வயிற்று வலியினால் ரொம்ப அவஸ்தைப்படுவார். ராத்திரியெல்லாம் வயிற்று வலியினாலே தூங்கவே மாட்டார். தயாசதகத்தை சொல்லின்னு இருப்பார். கூட வெந்நீரில் ஒத்தடம் கொடுப்பார்கள். அப்படி என்னுடைய தமையனார் யஜ்ஞம் சுவாமி அவர் தான் வந்து வெந்நீரில் எடுத்து இவருக்கு ராத்திரியெல்லாம் அவரும் முழிச்சிட்டு இருந்து ஆச்சாரிய சுஸ்ரூஷைங்கிற ரீதியில் வெந்நீரில் ஒத்தடங்கள்லாம் கொடுப்பார். ராத்திரியெல்லாம் தூக்கம் வராமல் தவிப்பார். வயிற்று நோவு வயிற்று நோவு அப்படின்னுவார். ஒரு மூணரை மணி இல்லை நாலு மணி ஆச்சுன்னா போதும், அங்கேருந்து கிளம்பிடுவார். போய் அவர் குளத்துக்கு போய் அங்கே போய் தீர்த்தமாடி சந்தியாவந்தனங்கள்லாம் பண்ணி, ஆற்றுல வந்து அக்னிஹோத்திரங்கள்லாம் பண்ணி, இப்படியெல்லாம் இந்த அனுஷ்டானங்கள்லாம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி ஆகும். அது முடிஞ்சப்புறம் அப்படியே வயத்தை பிடிச்சுன்றுவார். ஐயோ வயிற்று வலி நோவு பொறுக்க முடியல பொறுக்க முடியல ரொம்ப பொறுக்க முடியல அப்படின்னுவார். அப்போ தான் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய தேவிகள் கேட்பா, ராத்திரியெல்லாம் வயிற்று வலி இருந்தது, இப்பவும் வயிற்று வலி இருக்குது, நடுவில் ஒரு மூணு மணி காலம் மாத்திரம் வயிற்று வலியே தெரியலையா அப்படின்னு பரிகாசமாக கேட்பா. ஆமாம், நித்த கர்மானுஷ்டானம்னு வந்துருத்துனா வயிற்று வலி என்ன, உடம்புல எந்த கஷ்டம் இருந்தாலுமே தெரியாது. எந்த மன கஷ்டமோ இல்லை உடம்புல எந்த கஷ்டமோ துக்கமோ எது இருந்தாலுமே எல்லாமே மறந்துவிடும். அந்த கர்மானுஷ்டானம் தான் முக்கியமாக தெரியுமா அவருக்கு. அந்த அளவு கர்மானுஷ்டானத்திலே ஊற்றத்துடன் அவர் செய்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏதோ சாக்கு போக்கெல்லாம் சொல்கிறோமே, எனக்கு தலைவலி, எனக்கு வயிற்று வலி, என்னால் முடியலை, இல்லை எனக்கு சமயமே இல்லை அப்படிங்கிறது அது ஒரு வேடிக்கை. ஏன்னா சமயம் இல்லைங்கிறது யாருக்குமே கிடையாது. அதுக்கான சமயங்கிறது கொஞ்சம் சமயம்தானே, நிறைய சமயங்கிறது கிடையாது. அதனால் சமயம் இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த சுவாமியுடைய இன்னொரு வைபவம், ஒரு சமயம் மாத்தியானிக ஸ்நானத்துக்காக இவர் போகணும். ஆனால் மூணு நாளும் உடம்பு சரியில்லை, இவருக்கு ஜுரம். அதனால் ஆற்றுல வெந்நீர் வச்சுருந்தா. இவர் என்ன பண்ணார், ஆற்றுல யார்ட்டையும் சொல்லாமல் போய் குளத்துக்கு போய் மாத்தியானிக ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டார், குளிச்சுட்டு வந்துட்டார். இவருக்காக வெந்நீர் வச்சிருக்கான்னு தெரியும், அவள் விடமாட்டான்னு தெரியும், அதனால் அங்கே போய் குளிச்சுட்டு வந்துட்டார். இங்கே வந்த உடனே தேவிகள் கேட்டார், உங்களுக்காக வெந்நீரெல்லாம் வச்சுருக்கோமே உங்களுக்காக, நீங்கள் போய் அப்படி ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால், தீர்த்தமாடிட்டு வந்தால் ஜுரம் வந்துருத்துனா என்ன பண்ணுறது அப்படின்னா, என்னமோ தெரியல, அந்த பக்கமாக போக வேண்டி இருந்தது போனேன், அப்படியே தீர்த்தமாட்டு வந்துட்டேன், எனக்கு சரியா உடனே தீர்த்தமாடணும்னு தோணித்தே தீர்த்தமாட்டு வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவளும் விட்டுட்டா. நேராக வாசல் பக்கம் வந்தார். அங்கே அடியனுடைய தகப்பனார் இருந்தாராம். அந்த தகப்பனார் பார்த்து அவர் சொன்னார், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, தொடர்ந்து மூணு நாள் வெந்நீரில் ஸ்நானம் பண்ணால் அப்போது அது ஒரு அசுத்தி, அப்படி பண்ணக்கூடாது. ஏதோ முடியலைன்னா வெந்நீரில் ஸ்நானம் பண்ணுவா, தீர்த்தம் ஆடுவா. தொடர்ந்து மூணு நாள் வெந்நீர்னா ஆஹா வெந்நீரில் தீர்த்தம் ஆடினா ஆனந்தமாக இருக்குது, குளிர் காலமாக இருக்குது, அப்படியெல்லாம் ஏதாவது சாக்கு சொல்லிட்டு அதில் தீர்த்தம் ஆடக்கூடாது. கூடிய வரை உடம்பை சரிப்படுத்திட்டு குளத்தில் போய் தீர்த்தம் ஆடுறதை பார்க்கணும் அப்படின்னாராம். அப்போ அதுதான் அவருடைய மனசில் ஹிருதயம் உள்ளுக்குள்ளே. ஆனால் வெளியில் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கார். அந்த அளவு ஸ்ரத்தையோடு கூட நித்த கர்மானுஷ்டானங்களை பண்ணணும் என்பதாக மகான்கள் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.